உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்புக்காக காத்திருக்கிறோம் என்றும் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படும் சாரா ஜஸ்மின் மற்றும் சஹ்ரான் தங்கியிருந்த ஹோட்டல் அறை குறித்த தகவல்களையும் அரசாங்கம் வெளிப்படுத்தும் என்று எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எனவே அவர்களுடைய கட்சி சார்பில் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் இந்த தகவல்கள் இவ்வாறு முஜிபுர் ரஹ்மானால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே ஜனாதிபதியின் அறிவிப்பு பிரதானமானதாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். எனவே அந்த அறிவிப்புக்காகவே நாங்கள் காத்திருக்கிறோம் என்றும் அவர் கூறுகிறார். எனவே சில சந்தேகங்களை அவர் இந்த செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் அரசாங்கம் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கியது. இதன் பின்னணியில் உள்ளவர்கள் மற்றும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதற்கான உண்மை காரணியை வெளிப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். இது சஹ்ரானால் மேற்கொள்ளப்பட்ட மிக மோசமான பயங்கரவாத தாக்குதல் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அதே போன்று சஹ்ரானுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு ஒரு குழு இருந்தது என்பதையும் இன்று முழு நாடும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கமிய சஹ்ரானுக்கு அரசியல் ரீதியாகவும் ஏனைய வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கியவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்பதே தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதியாக இருக்கிறது. இது குறித்து விசேட அறிவிப்பு ஒன்று வெளியிடப்படும் என்று ஜனாதிபதி தரப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி இந்த அறிவிப்புக்காகவே நாமும் காத்திருக்கிறோம். இந்த தாக்குதல்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் தொடர்பில் சிவில் அமைப்புகள், ஊடகங்கள் பல்வேறு தகவல்களை வெளியிட்டிருக்கின்றன. சாரா ஜஸ்மின் என்ற பெண் சஹ்ரானுடன் மிக நெருக்கமாக செயற்பட்ட ஒருவராவார். சாய்ந்தமருது குண்டுவெடிப்பில் சாரா உயிர் பிழைத்துள்ளதாக சஹ்ரானின் மனைவி வழங்கிய வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் மரபணு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போதும் சாய்ந்தமருது குண்டுவெடிப்பில் மீட்கப்பட்ட சடலங்களில் சாரா ஜஸ்மினுடைய சடலம் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த வகையிலும் சாரா இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை விஜயத்தில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தேவால் பங்கேற்றிருந்தார். சாரா ஜஸ்மின் தொடர்பில் அவர்களிடம் அரசாங்கம் ஏதேனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்ததா? சாரா இந்தியாவில் இருப்பது உண்மையினில் அவரை நாடு கடத்துமாறு ஏதேனும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதா? சாரா ஜஸ்மின் கண்டுபிடிக்கப்பட்டால் இதன் பின்னணியில் உள்ள பிரதான சூத்திரதாரியை இனங்காண்பது மிக இலகுவானது. எனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபதாம் தேதி இரவு ஷங்ரிலா ஹோட்டலில் சஹ்ரான் மற்றும் இல்ஹாம் என்ற நபரும் தங்கியிருந்தார்கள். இருபத்தோராம் தேதி அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட இருபத்தோராம் தேதி அவர்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் இருபத்தோராம் தேதி வரை ஷங்ரிலா ஹோட்டலில் உள்ள சகல அறைகள் தொடர்பான தகவல்களும் கூறப்பட்டிருக்கின்றன. இதன் போது சஹ்ரான் தங்கியிருந்த அறுநூற்று பதினாறு இலக்கறையில் ஏப்ரல் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதியில் தங்கியிருந்தவர்கள் யார் என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் பதினான்கு முதல் பத்தொன்பது வரை சஹ்ரான் தங்கியிருந்த அறுநூற்று பதினாறு இலக்கறையில் தங்கியிருந்தோர் தொடர்பான தகவல்கள் இல்லை. குறித்த அறைகளில் கதவுகளை திறப்பதற்கு இலத்திரனியல் அட்டையே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பிலும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சஹ்ரானின் அறைக்கான இலத்திரனியல் அட்டை மாத்திரம் விருந்தினர் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏனைய அறைகளுக்கான அட்டைகள் தொடர்பான தரவில் அவரவர் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்தின் விசாரணை குழு விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறதா? சஹ்ரான் அந்த அறைக்கு வர முன்னர் அதில் தங்கியிருந்தது யார்? கடந்த அரசாங்கம் அவ்வாறு எவரும் அங்கு தங்கியிருக்கவில்லை என்று கூறியது. எனவே இந்த அரசாங்கம் இது குறித்து விசாரணைகளை முன்னெடுத்ததா என்று கேட்கிறோம். நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கைகளிலும் சஹ்ரான் தங்கியிருந்த அறை தொடர்பான தகவல் மாத்திரம் வழங்கப்படவில்லை. அது எவ்வாறு இடம்பெற்றது? ஒருவேளை சஹ்ரான் தங்கியிருந்த அறைக்கு ஓரிரு அறைகளுக்கு அப்பால் காணப்பட்ட அறுநூற்றி இருபத்தி மூன்று இலக்க அறையில் தங்கியிருந்தவர்களும் குண்டுவெடிப்பு பின்னர் காணாமல் போயிருக்கிறார்கள். அன்றைய தினம் ஹோட்டலில் தங்கியிருந்தவர்கள் தொடர்பான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு இருவர் காணாமல் போயிருப்பதாக தகவல்கள் கிடைத்தன. அந்த இருவரும் யார், எங்கிருக்கின்றனர், இவர்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா? இந்த கேள்விகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து பதிலை எதிர்பார்ப்பதாக பிரதான எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறான ஒரு கேள்வியினை முன்வைத்திருக்கிறார்.